நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இரண்டாம் கட்ட தேர்தலிலும் வெற்றியை பதிவு செய்த பாஜக, மோடி பாய்ச்சலில் மொத்தமாக மாறிப்போன அரசியல் களம். இந்த வீடியோவில் இரண்டாம் கட்ட தேர்தல் தொடர்பாக நிறைய புள்ளி விவரங்களை பார்க்க போறோம். இரண்டாவது, இரண்டாம் கட்ட தேர்தல் நடந்து முடிந்த பிறகு மோடி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். அந்த கருத்து நிறைய விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. அதை பற்றியும் பார்க்க போறோம். மூன்றாவதாக, மோடி பாய்ச்சல் தொடர்பாக ரங்கராஜ் பாண்டே அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளத்துல ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். அதையும் சேர்த்தே நம்ம பார்க்க போறோம். முதல்ல இரண்டாம் கட்ட தேர்தல் தொடர்பாக என்ன புள்ளி வரும்னு பார்க்கும்போது, கிட்டத்தட்ட பதினாறு கோடி பேர் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுல கலந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனா கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு சதவீதம் தான் இரண்டாம் கட்ட தேர்தலில் வாக்குப்பதிவே பதிவாச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது சதவீதம் வாக்குகள் பதிவானது. இதற்கு ஆளுங்கட்சி தரப்புல இருந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, எதற்காக வாக்கு சதவீதம் குறைந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது, தேர்தல் ஆணையமானது வாக்காளர்கள் வந்து பூத்துல வாக்கு செலுத்துவதற்கான சிறப்பான எந்த ஏற்பாடும் செய்யல. இந்தியா முழுவதும் வெயிலானது வாட்டி வதைக்கிறது. அதனால பதினோரு மணிலிருந்து நான்கு மணி வரைக்கும் எந்த மக்களும் வெளியே வர முடியல. குறிப்பா வட மாநிலங்களாக இருக்கக்கூடிய பீகார், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பிறகு மகாராஷ்டிரா, இந்த மாநிலங்கள்ல வெயிலுக்கென்று ரெட் அலர்ட்டே கொடுத்துருந்தாங்க வானிலை மையமானது. ஆனா இதையெல்லாம் கணக்குல கொள்ளாத தேர்தல் ஆணையமானது எப்படியாவது வந்து வாக்கு போடட்டும் என்பதற்காக அப்படியே அஜாக்கிரதையாக விட்டுட்டாங்க. அதனால யாரும் வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்களிக்கவே இல்லை. அதனால தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வாக்கு சதவீதமானது குறைந்து போய்விட்டது அப்படிங்கிறாங்க. ஏன் இந்த வாக்கு சதவீதத்தை பத்தி நாம பேசுறோம்னு கேட்டீங்கன்னா, எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்ன குற்றச்சாட்டுன்னு கேட்டீங்கன்னா, பாஜக எங்கெல்லாம் செல்வாக்குடன் இருக்கிறதோ அந்த மாநிலங்கள்ல தான் இப்போது வாக்குப்பதிவானது குறைந்திருக்கிறது. அப்படின்னா மோடி மீதும் சரி, பாஜக ஆட்சி மீதும் சரி மக்கள் பெரிய வெறுப்புல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் வாக்கு சதவீதமானது குறைந்திருக்கிறது. இப்போ பீகார் எடுத்துங்க, பாஜக கூட்டணி ஆட்சி தாங்க நடக்குது. மத்தியிலும் பாஜக, மாநிலத்திலும் பாஜக. மத்திய பிரதேசத்துங்க, உத்தரப்பிரதேசம் எடுத்துங்க, மத்தியிலும் பாஜக, மாநிலத்திலும் பாஜக. மகாராஷ்டிரா எடுத்துங்க, அங்கேயும் பாஜக கூட்டணி ஆட்சி தான் நடக்கிறது. இந்த மாநிலங்களை தாங்க வாக்கு சதவீதமே தாறுமாறா குறைஞ்சு போச்சு. டபுள் என்ஜின் கவர்மெண்ட் இருந்தா போதும் வளர்ச்சி தானா வந்துடும் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா மக்கள் மோடிக்கு ஓட்டு போட்டாங்க, மாநிலத்திலும் சரி மத்தியிலும் சரி. ஆனா ரெண்டு இடத்திலும் மக்கள் ஏமாற்றம் அடைந்ததன் காரணமாகத்தான் அந்த ஆளுக்கு ஓட்டு போட்டு நம்ம என்னத்த பெருசா கண்டுட்டோம், சென்ற முறை ஓட்டு போட்டோமே என்ன கிழிச்சான், அதனால இந்த முறை நாம ஏன் போய் ஓட்டு போடணும் இந்த வெயிலெல்லாம் பொறுத்துக்கிட்டு, அதனால நம்ம போக தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் வீட்டிலே நின்னுட்டாங்க. ஆகையினால இரண்டாம் கட்ட தேர்தலில் வாக்குப்பதிவு குறைந்திருப்பது மோடி மீது இருக்கின்ற அதிருப்தியை தான் காட்டுகிறது.
இண்டி கூட்டணி தான் வெற்றி பெற போகுது அப்படின்னு சொல்றாங்க எதிர்கட்சியினர். ஆனா ஆக்சுவலா உண்மையான நிலவரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெப்பநிலைய ஒரு பொருட்டாக கருத்தாம வாக்களிக்க வந்தவங்க எல்லாம் வாக்களிச்சாங்க. ஆனா இது நாடாளுமன்ற தேர்தல், நம்ம ஓட்டு போட்டு என்ன ஆக போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் நிறைய பேரும் வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்களிக்கல. தேர்தல் ஆணையமானது இன்னும் நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்க வேண்டும். அப்பதான் நாடாளுமன்ற தேர்தலா இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலா இருந்தாலும் சரி, நீங்க ஜனநாயக கடமையை ஆற்றவில்லை என்றால், நீங்க விருப்பப்படுகின்ற ஆட்சியை தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆட்சி வந்துடும். அதனால ஜனநாயக கடமை நாடாளுமன்ற தேர்தலும் சிறப்பா பங்களிப்பை செலுத்தணும், யாரும் வாக்களிக்காம விட்டுறக்கூடாது அப்படின்றத தேர்தல் ஆணையமானது பரப்புரை செய்திருக்க வேண்டும். போதிய அளவுக்கு பரப்புரை செய்யாத காரணத்தினாலதான் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவானது குறைந்து விட்டு இருக்கிறது. இப்ப எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், இவ்வளவு வாக்கு சதவீதம் குறைந்து விட்டு இருக்கின்ற இந்த இரண்டாம் கட்ட தேர்தலை வைத்து பாஜக வெற்றி பெறுமா இல்லையே என்று எப்படிங்க விவாதிப்பது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு புள்ளி விவரத்தையும் நான் சொல்றேனே. கிட்டத்தட்ட இந்த இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுல பதினாறு கோடி பேர் மக்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று ஏற்கனவே சொன்னோம். அதனையும் தாண்டி பத்து மாநிலங்கள்ல தேர்தலே முடிஞ்சு போச்சு. இரண்டாம் கட்ட தேர்தலோடு ஒட்டுமொத்தமாக பத்து மாநிலங்கள்ல தேர்தல் முடிஞ்சிருச்சு. அதனையும் தாண்டி பல யூனியன் பிரதேசங்கள்ல தேர்தலானது முடிஞ்சே போச்சு. குறிப்பா டெல்லியை தவிர்த்து வேற எந்த யூனியன் பிரதேசங்களும் தேர்தல் நடப்பதற்கான சூழ்நிலையே கிடையாது. அதனால பெரும்பான்மையான மக்கள் வாக்களித்து விட்டு இருக்கின்ற இந்த காலத்துல ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் நாடாளுமன்றத்துக்காக இருந்தாலும் அதுல மூன்றுல ஒரு பகுதி இப்ப தேர்தல் நடந்து விட்டு இருப்பதனாலும் இப்போ நம்ம யாரு வெற்றி பெறுவாங்க என்று அலசனம்னா அந்த வெற்றி கன்ஃபார்மா உறுதியாகும். அதனால தான் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு பிறகு யாருக்கு வெற்றி என்று நாம் அலசி கொண்டு இருக்கின்றோம். பாஜக ஆளுகின்ற மாநிலம், பாஜக கூட்டணி ஆளுகின்ற மாநிலத்திலாம் வாக்கு சதவீதம் குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ பாஜக ஆளாத மாநிலங்கள்ல எவ்வளவு வாக்கு சதவீதம் பதிவாயிருக்குது? ஏன்னா அங்க இருக்கின்ற ஆட்சிகள் நல்லா இருந்துச்சுன்னா மக்கள் ஜே ஜேன்னு வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க இல்லையா? அதனால பாஜக ஆளாத மாநிலங்கள்ல இப்போது எவ்வளவு வாக்குப்பதிவாயிருக்குது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எவ்வளவு வாக்குப்பதிவு ஆயிருக்குது என்பதை பற்றி ஒப்பிட்டு பார்க்கணும். இப்ப கேரளா எடுத்துக்கோமே, கேரளாவில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுபத்தி ஒன்பது சதவீதத்துக்கு மேலான வாக்குப்பதிவாச்சு. ஆனா இந்த முறை அறுபத்தி மூன்று சதவீதம் தான் கேரளாவிலேயே பதிவாயிருக்கு. அப்போ பாஜக ஆளாத மாநிலங்களும் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வாக்களிக்க வரல அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் மீதே நம்பிக்கை இல்லை என்று போலதான் எனக்கு உணர்த்துக்குது. இல்லைன்னா வழக்கம் போல வெயிலுக்கு பயந்துகிட்டு வீட்டிலே இருந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா கேரளா மட்டும் கிடையாதுங்க, வடகிழக்கு மாநிலங்களுக்கு போலாமா? திரிபுராவில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எண்பத்தோரு சதவீதத்துக்கு மேலாக வாக்குப்பதிவாச்சு. ஆனா இந்த முறை எழுபத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தொன்பது சதவீதம் தான் பதிவாயிருக்கு. இப்படி வடகிழக்கு மாநிலங்கள்ல எப்போதுமே சரி வாக்குப்பதிவு கூடுதலாகத்தான் இருக்கும். ஏன்னா கல்வி அறிவு பெற்றவர்களாக இருக்கிறாங்க அந்த இடத்துல. அப்படி அங்கேயே வாக்கு சதவீதம் இந்த முறை குறைந்திருக்குன்னா அதுக்கு காரணம் இயற்கை இடர்பாடுகளை அன்றி மோடி ஆட்சி மீது இருக்கக்கூடிய அதிருப்திலாம் கிடையாது.
அதுலயும் காங்கிரஸ் சொல்லுது, நாங்க தேர்தல் அறிக்கை விட்டுருக்கோம் பாருங்க, அந்த தேர்தல் அறிக்கையை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. அதனால மக்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு சாரசாரையாக வந்து வாக்களிப்பார்கள் அப்படின்னு காங்கிரஸ் ஆனது சொல்லுது. அப்படி தேர்தல் அறிக்கையானது ஒட்டுமொத்த மக்களிடையே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எவ்வளவு வாக்கு விழுந்ததோ அதே வாக்கானது இரண்டாம் கட்ட தேர்தலில் விழுந்திருக்கணுமா இல்லையா? ஆனா தேர்தல் அறிக்கை போய் சேருவதற்கு முன்பாகவே நம்ம மோடி அவர்கள் நம்ம காங்கிரசினுடைய பானையை தூக்கி போட்டு நடுத்தெருவை டப்புன்னு உடைச்சிட்டார். அதனால தான் தேர்தல் அறிக்கையானது எல்லா மக்களுக்கும் போய் சேரல. அது எப்படி சேரல என்ற விஷயத்தை பற்றி நம்ம கடைசியா போய் பார்க்கலாம். இப்போ மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் கட்ட தேர்தல் நடந்து முடிந்த பிறகு தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு கருத்தை பதிவிட்டு இருந்தாருன்னு சொன்னோம் இல்லையா? அந்த கருத்து என்னன்றதை இப்ப விரிவா அலசுவோம். முதல்ல வாக்கு செலுத்திய அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்றாரு மோடி. ஏன்னா ஜனநாயக கடமை ஆற்ற வந்தாங்க பாருங்க, அவங்க கண்டிப்பா நன்றி சொல்லித்தானே ஆக வேண்டும். இல்லைன்னா நாம விரும்பாத ராணுவ ஆட்சியோ இல்ல சர்வாதிகாரி ஆட்சியோ வந்து சேர்ந்துடும். அதனால ஜனநாயக கடமையை தலையாய கடமையா கருதி வந்து வாக்கு செலுத்துனவருக்கு முதல்ல நன்றி சொல்லணும். அதன் அடிப்படையில மோடியை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் நன்றி சொல்றாரு. இரண்டாவது வரியில என்ன பதிவிடுறாருன்னா, வழக்கம் போல இண்டி கூட்டணிக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும் அப்படின்னு சொல்றாரு. இதன் மூலமாக மோடி அவர்கள் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, முதல் கட்ட தேர்தல் பொறுத்த வரைக்கும் தென்னிந்தியாவில் அதிகமான தொகுதிகளில் தேர்தல் நடந்தது. தென்னிந்தியாவில் பாஜக வெயிட்டா கிடையாது. அதனால தென்னிந்தியாவில் காங்கிரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி கிட்டும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது முதற்கட்ட தேர்தலில் காங்கிரஸுக்கு தான் வெற்றி, பாஜக வெற்றி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் வழக்கம் போல இண்டி கூட்டணிக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும் என்று சொல்லியிருக்கிறாருன்னா, முதற்கட்ட வாக்குப்பதிவிலும் பாஜக தான் வெற்றி பெற போகுது, இப்போ இரண்டாம் கட்ட தேர்தலிலும் வந்து பாஜக தான் வெற்றி பெற போகுது. எப்படி இரண்டாம் கட்ட தேர்தலில் இண்டி கூட்டணிக்கு ஏமாற்றம் மிஞ்சுமோ அதே மாதிரி முதல் கட்ட தேர்தலும் ஏமாற்றம் தான் மிஞ்சும் என்பதை குறிப்பால உணர்த்துறாரு மோடி. அதற்கு பிறகு என்டிஏ கூட்டணியானது மகத்தான வெற்றி பெறப்போகுது, இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுக்கு பிறகு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றார். அதை எதை வச்சு சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பெண்களும் இளைஞர்களும் நமக்கு சாரசாரையாக வந்து வாக்களித்திருக்கின்றார்கள், நம்ம பின்னாடி பெண்களும் இளைஞர்களும் இருக்கின்றார்கள் அப்படின்னு மோடி அவர்கள் பதிவிட்டு இருக்கின்றார். எப்படி இளைஞர்களும் பெண்களும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பின்னாடி நிப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, நாம பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை தந்திருக்கோம் இந்தியாவுல. அந்த ஆட்சியில பலன் பெற்ற பெண்களும் இளைஞர்களும் நம்ம பின்னாடி நிக்கிறாங்க. அதனால வழக்கம் போல இண்டி கூட்டணிக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும் அப்படின்னு மோடி அவர்கள் வந்து சொல்றாரு. மோடியை பொறுத்த வரைக்கும் பெண்களும் இளைஞர்களும் எங்க பின்னாடி தான் நிக்க போறாங்க அப்படின்னு எக்ஸ் பக்கத்துல பதிவிடுகின்ற அதே தருணத்துல காங்கிரஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய தேர்தல் அறிக்கையானது பட்டி தொட்டி எல்லாம் போய் சேர்ந்திருக்குது. குறிப்பா இளைஞர்கள்கிட்டையும் சரி பெண்கள்கிட்டையும் போய் சேர்ந்திருக்குது. அதனால தான் இளைஞர்களும் பெண்களும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வாக்களித்திருக்காங்க. அதை தான் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் என்டிஏவுக்கு சாதகமாக பெண்களும் இளைஞர்களும் வந்து வாக்களிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அது உண்மை கிடையாது, நாங்க சொல்றோம் பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எங்களுடைய தேர்தல் அறிக்கை பாத்தீங்களா இல்லையா, ஏழை பெண்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறோம் மாதம் மாதம். அப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கு ஓட்டு போட்டிருக்க போறாங்க, எங்களுக்கு தானே ஓட்டு போட போறாங்க அப்படின்னு. இரண்டாவது, இளைஞர்களுக்கு நாங்க ஊக்கத்தொகை தர போறோம். அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றும் விதமாக அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலான தொகையை மாசா மாசம் கொடுக்க போறோம். அவங்க தொழில் தொடங்கிக்கலாம், இல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் நாங்க வந்து ஊக்கத்தொகை தருவதனால நல்ல ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழலாம். சோசியல் மீடியாவில காலத்தை வெட்டியா கழிக்கின்ற இளைஞர்களுக்கு வாழ்வாதாரத்தை நாங்க தரப்போறோம். டக்கு டக்குன்னு அவங்க வங்கி கணக்குல போய் பணம் விழப்போகுது. அதனால தான் பெண்களா இருந்தாலும் சரி இளைஞர்களா இருந்தாலும் சரி எங்களுக்கு வந்து வாக்களிச்சிருக்காங்க வரிசையில நின்று. அதை பார்த்துட்டு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தான் வந்து வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு மோடி சொல்றாரு. ஆக்சுவலா வந்து காங்கிரஸுக்கு தான் அந்த பெண்கள் வாக்கும் சரி இளைஞர்களுடைய வாக்கும் சரி வந்து விழுந்திருக்க போகுது அப்படின்னு காங்கிரஸ் நம்பிக்கை தெரிவிக்கின்ற பொழுது ரங்கராஜ பாண்டே அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளத்துல ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறாரு. என்ன கருத்துன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையை நாம மட்டம்னு சொல்ல முடியாது. அது மக்களிடையே போய் சேர்வதற்கு முன்பாகவே வந்து காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை பற்றி நான் சொல்றேன் என்று சொல்லிட்டு ஒட்டுமொத்தமான இந்து மக்களையும் பெரிய குழப்பத்துக்கு உள்ளாக்கிட்டாரு நம்ம மோடி. காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை பாத்தீங்களா இல்லையா, பணம் தராங்க என்ற விஷயம் மட்டும்தான் நீங்க காதுல வாங்கியிருப்பீங்க. ஆனா அந்த பணம் உங்ககிட்ட இருந்து புடுங்கி யாருக்கு கொடுக்க போறாங்க? நம்ம நாட்டுல சட்டவிரோதமாக ஊடுருவங்களுக்கு கொடுக்க போறாங்க. அதிகமா குழந்தைய பெத்துக்கொள்றவங்களுக்கு கொடுக்க போறாங்க. இது நானே சொல்லல, மன்மோகன் சிங் எப்படி பேசியிருக்காரு பாருங்க. இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போறாங்க. அதாவது தேசத்துடைய சொத்து இஸ்லாமியர்களுக்கு தான் முதல் உரிமை என்று காங்கிரசினுடைய அன்றைய பிரதமர் பேசியிருக்காரு. ராகுல் காந்தி இப்ப பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி அவங்களுடைய உதவியாளர்கள்லாம் என்ன பேசியிருக்காங்க பாருங்க. அதனால காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய தங்கம், உங்களுடைய தாலி, உங்க சொத்து ஒட்டு மொத்தமாக புடுங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தேர்தல் அறிக்கை பற்றி மக்கள் விவாதிக்கின்ற அந்த தருணத்துல காங்கிரஸ் வந்தா நமக்கு ஆபத்தா அப்படின்னு சிந்திக்கின்ற நிலைய மோடி அவர்கள் உருவாக்கிட்டாரு. மோடியை பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்ட பீதியை கிளப்பிட்டாருன்னா, சிறுபான்மையர்களுக்கு வந்து காங்கிரஸ் ஆனது உத்தரவாதம் தருகிறது, பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு என்ன உத்தரவாதம் தந்துச்சு? சிறுபான்மையர்களுக்கு தேசத்துடைய சொத்துல பங்கு இருக்கின்றால் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு சொத்துல பங்கு இல்லையா அப்படின்னு மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு காங்கிரஸ் நினைச்சுக்கிச்சு. மக்களும் வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் பயந்தாங்க. அதனால காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தேர்தல் அறிக்கையை பற்றி மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும்.
கடந்த காலங்களில் பாஜக மக்களுக்காக என்ன பண்ணுச்சு, ஆனா நாங்க ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு தேர்தல் அறிக்கையை கொண்டு போய் சேர்த்திருக்கணும். ஆனா மோடி என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம் ஐயா, ஆனா நம்ம சொன்ன தேர்தல் அறிக்கை மீது நம்பிக்கை வச்சு தேர்தல் அறிக்கையை கொண்டு போய் மக்களையே சேர்ப்போம் அப்படின்ற எண்ணமெல்லாம் விட்டுட்டு மோடி சொன்ன விஷயத்தை வந்து காங்கிரஸ் ஆனது கையில் எடுத்துக்கிட்டு அதற்கு விளக்கம் அளிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு தெரு தெருவாக மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவதூறு பரப்புறார் என்று சொல்லிட்டு திரியுதே கண்டி ஒருபோதும் தேர்தல் அறிக்கை பற்றி பேசவே இல்லை. அதனால மோடி அவர்கள் திடீரென ஒரு பாய்ச்சலை எடுத்தாரு. அந்த பாய்ச்சலானது காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையெல்லாம் தூள் தூள் ஆக்கி ஒட்டுமொத்த அரசியல் களத்தையும் வந்து திசை திருப்பி இருக்கிறது. இன்னைக்கு காங்கிரஸ் எந்த அளவுக்கு போயிருக்குன்னு கேட்டீங்கன்னா, மோடி அவர்கள்கிட்ட நேரம் கேட்டு என்னங்க தேர்தல் அறிக்கை வச்சு மக்களுடைய பீதியை கிளப்பிட்டீங்க, அந்த தேர்தல் அறிக்கையில அப்ப என்னங்க தப்பா இருக்கிறது, யாரையும் நாங்க புறக்கணிக்கலைங்க, எல்லாருக்கும் எல்லாத்தையும் தருவோங்க, ஏங்க அந்த மாதிரி பண்ணி போட்டீங்க, வாங்க நம்ம உட்காந்து பேசுவோம், கூடவே எனக்கு ஒரு நேரத்தை கொடுங்க, காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை என்ன சொல்லுதுன்னு நான் சொல்றேங்க, இப்படி உங்களுடைய தோல்வி பயத்தினால இந்தியர்களை மதத்தால பிரிக்கலாமாங்க, நாங்க என்ன இந்துக்களுக்கு எதிரிங்களா, நாங்க என்ன இந்துக்களுடைய சொத்தை புடுங்க போறோமா, பெண்களுடைய தாலி அறுக்க போறோமா அப்படின்னு சொல்லிவிட்டு மோடியுடைய பிரச்சாரத்தை வைத்து விவாதம் நடத்துறது ஊடகமும் சரி காங்கிரசும் சரி. எங்க காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை கொண்டு போய் சேர்த்தாங்க? இல்ல மோடி அவர்கள் பத்தாண்டு காலம் என்ன தப்பு பண்ணாரோ அந்த தப்பை காங்கிரஸ் ஆனது எங்கேயாவது பேசுதா? இல்ல முதல் கட்ட தேர்தலுக்கும் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு பிறகு இந்தியா முழுவதும் ஏதாவது தேர்தல் கணக்குகள் மாறி போச்சா? இல்ல கூட்டணி கணக்குகள் ஏதாவது மாறி போய் விட்டதா? இல்ல மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை விட்ட பிறகு சோர்ந்து படுத்து விட்டாரா? இல்ல மோடியுடைய கூட்டத்துக்கு மக்கள் வரவே இல்லையா? ஆரவாரம் இல்லவே இல்லையா? மோடியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்து இன்றைய வரைக்கும் தான் பிரச்சாரம் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைச்சாரோ, காங்கிரசுக்கு எதிராக எப்படியெல்லாம் அட்டாக் பண்ணணும்னு நினைச்சாரோ அதை முன்னெடுத்து அவர் பாட்டுன்னு வழியில போயிட்டே இருக்காரு புயல் போல. ஆனா காங்கிரஸ் தான் இன்னைக்கு மோடியை வைத்து, மோடி பிரச்சாரத்தை வைத்து, மோடி பிரச்சாரத்தை தடுத்து நிறுத்தும் விதமாக எல்லாரும் பதிலளிச்சுட்டு இருக்காங்க. பிரியங்கா காந்தி என்ன பண்றாரு, சீனாவுடைய சண்டைக்கு எங்க பாட்டி தாலி மற்றும் ஒட்டுமொத்த தங்க நகையும் கொடுத்தாங்க தெரியுமா அப்படின்னும், இல்ல அறுபது ஆண்டு காலமாக ஆட்சி ஆண்டோம் நாங்க எங்காவது காங்கிரஸ் ஆட்சியில தாலி அறுத்திருக்கிறோமா அப்படின்னு சொல்லிவிட்டு மோடிக்கு பதில் சொல்லும் விதமாகத்தான் ஒவ்வொருத்தரும் களத்துல இறங்கி மோடிக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே கண்டி, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையோ இல்ல மோடி மீது குற்றச்சாட்டு வைக்க வேண்டும் என்பதற்காகவோ இல்ல மோடி ஆட்சியுடைய தவறுகளை சுட்டிக்காட்டும் விதமாகவோ எதுவுமே பேசலையே. அதனால மோடி பாய்ச்சல்ல ஒட்டுமொத்தமாக அரசியல் களம் மாறி போய் இன்னைக்கு மோடியை எதிர்கொள்ள முடியாம மொத்த முக்கிய தலைவர்களும் இன்னைக்கு தள்ளாடி கொண்டு இருக்கின்றார்கள். ஆனா மோடியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு முடிவதற்கு முன்பாக காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையை திசை திருப்பாம இந்துக்களுடைய சொத்துக்களை பிடுங்க போறாங்கன்னு சொல்லாம இருந்தாருன்னா கண்டிப்பாக குறிப்பா வந்து இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவிலே பாஜக ஒரு பின்னடைவு இருந்திருக்கும். ஆனா நமக்குன்னு ஒரு சிறப்பான அறிவிப்பை காங்கிரஸ் அறிவிக்காத பொழுது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் ஒரு சிறப்பான அறிவிப்பை எதற்காக அறிவிக்க வேண்டும் என்று இந்துக்களை சிந்திக்க வைத்த மோடியை இன்னைக்கு இரண்டாம் கட்ட தேர்தலிலும் சரி, இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவிலும் சரி பாஜக வெற்றியை பதிவு செய்கின்ற அளவுக்கு பாஜக கொண்டு போயிருக்கின்றாரு. எப்போதுமே சரி பாஜக மோடி சுமையா இருந்ததே கிடையாது. ஒட்டுமொத்தமாக அரசியல் களத்தை மோடியுடைய பேச்சானது புயலாக மாறி மாற்றி இருக்கிறது. அதனால அடுத்தடுத்த தேர்தல்களும் மோடியுடைய செல்வாக்கு உயர்ந்துவிடும். அவரை வைத்து தான் விவாதமே நடக்கும், எல்லா விஷயங்களும் மறக்கடிக்கப்படும். அந்த விஷயத்துல மோடி கில்லாடி அப்படிங்கிறாங்க. நீங்க சொல்லுங்க, இரண்டாம் கட்ட தேர்தலில் வந்து மோடி வெற்றியை பதிவு செய்திருக்கின்றாரா? மோடி பிரச்சாரத்தின் காரணமாக ஒட்டுமொத்த அரசியல் களமும் மாறி இருக்கிறதா? நன்றி நண்பர்களே.